ஸ்ரீமாத்ரே நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம. சிவராத்திரி தினத்தன்று நாம் மறந்தும் செய்யக்கூடாத சில தவறுகள். இந்த விஷயங்களை நாம் எதேச்சையாக செய்தால் கூட நமக்கு பலன் கிடைக்கிறது இல்லாமல் தோஷம் ஏற்படும். பலன் இல்லாமல் தோஷம் ஏற்படும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பார்க்கலாம். முதல் விஷயம், சிவராத்திரி தினத்தன்று, அது மகரா சிவராத்திரியாக இருந்தாலும் சரி, மாத சிவராத்திரியாக இருந்தாலும் சரி, நாம் வீட்டில் இது கோயில் அந்த வழிபாடு அப்படின்றதுக்குள்ளே போகாது. நம்முடைய வீட்டில் நம்ம வச்சுருப்போம், சிவலிங்கம் வச்சுருப்போம். அது ஸ்படிகத்தில் ஆகட்டும், இல்லை பஞ்சலோகமாகட்டும், அல்லது செப்புலையாக இருக்கட்டும், இல்லை பித்தளையிலையாக இருக்கட்டும், இல்லை சின்ன கல்லுலையாக இருக்கட்டும். ஸோ எந்த விதத்தில் நீங்கள் சிவனும் நந்தியும் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, விக்கிரக வடிவில் சிவலிங்கம் அல்லது நந்தி, அதற்கு பூஜை இல்லாமல் காய விடக்கூடாது. என்ன பண்ணுவோம், சிவராத்திரி அன்றைக்கி நம்ம வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும், அல்லது பூஜை செய்ய இல்லாத சூழ்நிலை இருக்கும். அப்படியெல்லாம் ஏதோ ஒரு விஷயமோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால பூஜை இல்லாமல் அந்த சிவலிங்கம் காயக்கூடாது நமது வீட்டில், நமது வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கம். அப்போ குறைஞ்சபட்சம் நீங்கள் அது காலையில் இருந்தாலும் சரி அல்லது இரவாக இருந்தாலும் சரி, எப்போ வேண்டும்னாலும் மினிமம் ஒரு அபிஷேகமாகுவது, ஏதாவது குறைஞ்சபட்சம் தண்ணீர், சுத்தமான நீரை வச்சாவது அபிஷேகம் பண்ணி ஒரு அபிஷேகம் போதும். மினிமம் அந்த நீரை வச்சு அபிஷேகம் பண்ணி அதற்கு என்ன முடியுதோ உங்கள் நாள் நைவேத்தியம். வீட்டில் நீங்கள் அன்னம் செய்கிறீங்களா, அந்த அன்ன நைவேத்தியம். வீட்டில் இருந்து செய்யல ரெண்டு பழம் இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது வச்சு, உலர் பழங்கள் வச்சு ஏதாவது ஒரு நைவேத்தியம், ஏதாவது ஒரு அபிஷேகம், ப்ளஸ் வில்வதளம். வில்வதளம் கிடைக்கலையா, இன்றைக்கி எனக்கு கிடைக்கல அப்படின்னக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கீங்களா, ஏதாவது ஒரு பூ அபிஷேகம், பூ, நிவேத்தியம், இந்த மூணில் குறைஞ்சபட்சம் என்ன உங்களால் முடியுமோ அதை செய்து அந்த அன்னைக்கு தீபதூபம் காட்டிவிடுங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் மற்றும் நந்தியம்பெருமானுக்கு. இது இல்லாமல் வெறுமனே சிவராத்திரி என்று பூஜை இல்லாமல் உங்கள் வீட்டில் அந்த லிங்கத்தை வைத்திருந்தீர்களானால் அது தோஷத்தை கொடுக்கும். ஸோ இந்த இடத்துல நான் எங்கள் வீட்டில் நான் தான் ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, நான் தாங்க பூஜை பண்ணக்கூடிய வழக்கம், என்னுடைய கணவருக்கு அதில் ஈடுபாடு இல்லை, எனக்கு வந்து எதிர்பாராத விதமாக இந்த நாள் எனக்கு மாதவிடாய் காலத்தில் இருக்கேன், நான் என்னங்க பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய கைடன்ஸில் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்ற கம்பல்ஷன் கிடையாது. யாராவது ஒருத்தர், நீங்கள் ஏன்னா இதில் பெரிய பூஜை புனஸ்காரம் அதே போல் மந்திரங்கள் ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் நான் சொல்ல மினிமம் உங்களுடைய கைடன்ஸில் உங்கள் ஹாலில் எடுத்து வந்து வச்சுக்க சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீரால் அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். ஒரு பொட்டு வைங்க, ரெண்டு புஷ்பத்தை சாப்பிட்டு சொல்லுங்கள். நெய்வேத்தியம் என்ன கிடைக்குதோ, ரெண்டு பழம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய உலர் திராட்சை இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கற்கண்டா இருக்கட்டும், ஏதோ ஒன்று மினிமம் அந்த இதை வச்சு தூப தீபம் காட்ட சொல்லுங்கள். கற்பூரம் ஊதுபத்தி காட்ட சொல்லுங்கள். தென் எடுத்து போய் உங்கள் பூஜை ரூமில் வச்சிட சொல்லுங்கள். இப்படி ஏதோ ஒரு வழியாக நீங்கள் அதற்கு உங்களால் முடியலாட்டியும் குழந்தைங்களை வச்சோ இல்லை வேறு வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபரை வச்சோ அந்த லிங்கத்திற்கு பூஜை செய்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் சிவராத்திரி என்பது உலக உயிர்கள் எல்லாம் இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் முதல்ல சிறு துரும்புல இருந்தும் அனைத்து உயிர்களும் சிவபெருமானை பூஜை செய்யக்கூடிய நாள். அந்த அன்னைக்கு நாம தான் அந்த லிங்கத்தை வாங்கி வீட்டில் வச்சுருக்கோம். சிவபெருமான் சொல்லலை, சிவபெருமான் என்னை வந்து நீ லிங்கமாக வாங்கி உங்கள் வீட்டில் வை அப்படின்னு சொல்லலை. அதை நம்ம கருத்தில் கொண்டு வரணும். ஸோ குறைஞ்சபட்சம் அந்த மினிமமான உபச்சாரங்களை செஞ்சு தூபதீபம் காட்டினால் போதும். ஸோ அடுத்தது வில்வதளம் பறிக்கக்கூடாது மரத்திலிருந்து. அதாவது நாம் பூஜைக்கு எப்பயுமே சிவ பூஜைக்கு வில்வதளம், வில்வ இலைகள் பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அதை எப்போ எப்படி வழக்கமாக இருக்கும்? மரம் இருக்கும், ஒரு கோயில் போவோம், சிவராத்திரி தினத்தன்று கோயிலுக்கு போவோம். அந்த கோயிலில் வில்வ மரம் மரம் இருக்கும். அந்த கோயிலிருந்து அந்த வில்வ இலைகளை பறித்து அப்படியே கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு சாத்துவோம். இல்லை வெளியில் நம்மளுடைய தோட்டத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல வில்வ மரம் இருக்கும், அங்கே வில்வ இலைகளை பறிச்சுட்டு வந்து கோயிலுக்கோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கோ பூஜை செய்வதற்காக பயன்படுத்துவோம். ஆனால் சிவராத்திரி தினத்தன்று வில்வ இலைகளை மரத்தில் இருந்து பறிக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? அதற்கு முந்தைய நாளே பறித்து வச்சுக்கணும். ஸோ இது கோயிலுக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் செய்யக்கூடிய பூஜையாக இருந்தாலும் சரி, இந்த சிவராத்திரிக்கு மட்டும் இல்லை, எந்த சிவராத்திரி ஆனாலும் அந்த சிவராத்திரி தினத்தன்று பறிக்கக்கூடாது. ஏன்னா சாஸ்திர விதிகளில் மொத்தம் பிரதோஷ தினத்தன்று, சிவராத்திரி தினத்தன்று, அமாவாசை தினத்தன்று, பௌர்ணமி தினத்தன்று கம்பல்சரி வில்வ தளத்தை வில்வ மரத்திலிருந்து பறிக்கக்கூடாது. ஸோ அந்தந்த அன்னைக்கு பண்ணக்கூடிய பூஜைகளுக்கு எப்பொழுதுமே முதல் நாளே பறித்து நாம் வச்சுக்கணும். ஸோ இந்த வருடம் மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு சிவராத்திரி வருது. அதே நாளில் பிரதோஷமும் வருது இல்லைங்களா? ஸோ நீங்கள் சிவராத்திரி தினத்தன்று நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டிலேயே சிவ வழிபாடு பண்ணுறவர்களாக இருந்தாலும் சரி, வில்வ தளம் பறிக்கிறதாக இருந்தால் வியாழக்கிழமையே மாலைக்குள்ளே, வியாழக்கிழமை மாலைக்குள்ளே வில்வதளம் பறித்து வச்சு நீங்கள் அதை மறுநாள் பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வில்வதளம் பறிச்சிட்டிங்கன்னா வாடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு பேப்பரில் சுற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். பாலித்தீன் கவரில் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நீர் விட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். நீங்கள் நார்மலாக ஒரு பேப்பரில், நியூஸ் பேப்பர்லேயே அதிலேயே சுற்றி நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம் தாராளமாக. ஸோ நான் மேல் சொன்ன ரெண்டு விஷயமுமே உங்களுக்கு இந்த தவறை நீங்கள் செய்தீர்களானால் பலனை விட தோஷத்தை தான் ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளவும்.